முக்கிய செய்தி, டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலின் ஜாமீன் நீட்டிப்பு மனுவை அவசர வழக்காக பட்டியலிட உச்சநீதிமன்றம் மறுத்துள்ளது. டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலின் மனுவை உச்சநீதிமன்றம் நிராகரித்துள்ளது. இது தொடர்பான முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் டார்வின் இணைப்பில் உள்ளார். டார்வின், வணக்கம். முழுமையான தகவல்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
டெல்லி மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் கைது அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்ட டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் தன்னுடைய கைதை எதிர்த்தும் தனக்கு இடைக்கால ஜாமீன் கோரியும் உச்சநீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த விவகாரத்தை பொறுத்தவரைக்கும் உச்சநீதிமன்றம் முதலில் இடைக்கால ஜாமீன் விவகாரம் தொடர்பாக முழுமையாக விசாரித்து தேர்தல் பரப்புரைக்காக அவருக்கு இடைக்கால ஜாமீன் என்பது வழங்கப்பட்டிருந்தது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் மே பத்தாம் தேதி இந்த இடைக்கால ஜாமீன் என்பது வழங்கப்பட்டு ஜூன் ஒன்றாம் தேதி வரை அவருக்கான இடைக்கால ஜாமீன் நீட்டிக்கப்பட்டிருந்தது. மேலும் இரண்டாம் தேதி அவர் சரணடைய வேண்டும் என்றும் ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்தது. அதே வேளையில் சில நிபந்தனைகளையும் அந்த ஜாமீனின் போது உச்சநீதிமன்றமானது தெரிவித்திருந்தது. இந்நிலையில்தான் டெல்லிக்கான தேர்தல் என்பது முடிவடைந்த நிலையில் அரவிந்த் கெஜ்ரிவாலை பொறுத்த வரைக்கும் கடைசி கட்ட ஏழாம் கட்ட வாக்குப்பதிவுக்காக பல்வேறு மாநிலங்களில் அவர் தொடர்ச்சியாக பரப்புரையை மேற்கொண்டிருந்தார். அதில் அவருடைய உடல்நிலையை காரணம் காட்டியும் உடலில் சில பரிசோதனைகள் செய்வதற்கு மேற்கொண்டு உள்ளதால் தன்னுடைய ஜாமீனை ஏழு நாட்கள் கூடுதலாக நீட்டிக்க வேண்டும் என்று கோரி உச்சநீதிமன்றத்தில் ஒரு மனு செய்திருந்தார். அந்த மனுவை அவசர வழக்காக விசாரிக்க வேண்டும் என்று கோரி நேற்றைய தினம் விடுமுறை கால அமர்வு முன்பு ஒரு முறையீட்டை மூத்த வழக்கறிஞர் அபிஷேக் மனு சிங்வி செய்திருந்தார். ஆனால் அது நிராகரிக்கப்பட்டிருந்த நிலையில் இதனைத் தொடர்ந்து உச்சநீதிமன்றத்தினுடைய பதிவாளர் அலுவலகத்தில் வழக்கை அவசர வழக்காக பட்டியலிடுவதற்கான ஒரு மனுவை அபிஷேக் அபிஷேக் மனு சிங்வி தலைமை தரப்பிலிருந்து தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. ஆனால் இந்த இந்த மனுவை தற்போது உச்சநீதிமன்றத்தினுடைய பதிவாளர் நிராகரித்திருக்கிறார். அதற்கான காரணம் என்னவென்றால் ஏற்கனவே இந்த வழக்கில் ஒரு தீர்ப்பு என்பது ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் கீழமை நீதிமன்றத்தில் வழக்கமான ஜாமீனை பெற்றுக் கொள்ளலாம் என்று ஒரு அறிவுறுத்தலும் உச்சநீதிமன்றத்தால் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் தற்போதைய நிலையில் இந்த மனுவை நாங்கள் ஏற்க முடியாது என்று உச்சநீதிமன்றத்தினுடைய பதிவாளர் அலுவலகம் என்பது நிராகரிப்பு தெரிவித்திருக்கிறது.
டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலின் ஜாமீன் நீட்டிப்பு மனுவை உச்சநீதிமன்றம் ரத்து செய்துள்ள நிலையில் இது குறித்தான முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி டார்வின்.